வணக்கம். நீரளவு யாகுமாம் நீராமல் தான் கேட்டு நூலளவு யாகுமாம் நுண்ணறிவு தேடி வேலை தவத்தளவு யாகுமாம் தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தளவு யாகுமாம் குலம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மும்மூர்த்திகளில் ஒருவன் படைக்கும் கர்த்தன் நான்முகன் பிரம்மதேவன் என்று தெரிவிப்பார்கள். அன்று பல வருவிடார்கள். இதோ கையில் இருக்கக்கூடிய தண்டத்தை பிடித்து போய்வா ஊழ படைக்கும் தொழிலை மும்மடி செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் இப்பொழுது என்ன காரணம் என்று புரியவில்லை. சத்திய உலகமே ஒரு அழகுரலாக இருக்கிறது, அதிர்ச்சியாக இருக்கிறது. பார்க்கலாம்.
ஐயா ஐயா எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா.
யார் நீங்கள்? ஏன் அழ வேண்டும்? யாரால் உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது? மிக விவரமாக தெல்ல தெளிவாக சொல்லுங்கள்.
சுவாமி சுவாமி, நாங்கள் யார் தெரியுமா?
அம்மா, யார் நீங்கள்?
நாங்கள் தான் தேவலோகத்தின் நாட்டு மன்னர்கள் சுவாமி.
தேவலோகத்திலே நாட்டிய மதர்கள் அழுவதற்கு காரணம்?
ஆமா, வீரகண்டாபுரி ஆண்டக்கூடிய சுந்தன் உபசுந்தன் இரண்டு நடக்கிறீர்களா?
ஓ,
அடிப்பட்டவர்கள் சுவாமி நாங்கள்.
வீரகண்டாபுரி ஆண்டு வரக்கூடிய சுந்தரோவும் சுந்தரா அடிபட்டு வந்தவர்கள்.
ஆமா,
ஆமா, நீங்கள் அடிபட்டு என்னிடம் முறையிட்டால் நான் என்ன செய்ய முடியும்?
நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும்.
அம்மா, அவன் வாங்கிய வரம் அப்படிப்பட்ட வரம்.
மரமாகிறானா?
ஒரு காலத்திலே எங்களுக்குள் இறப்பு நெருக்கமாகியது. அண்ணனுடைய தம்பியிடத்திலே, தம்பியுடைய அண்ணனிடத்திலே வரத்தை கேட்டார். வரத்தை கொடுத்ததே நான் தான்.
தாங்கள் தானா? ஐயோ சுவாமி.
அம்மா, அப்படி என்றால் அந்த அரக்கன் அழிய வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும்.
ஆமா,
ஆனால் அந்த அரக்கன் அழிவதற்கு என்னால் முடியாது, உங்களால் முடியாது. ஆனால் உங்களை மாதிரி ஒரு பெண்ணால் தான் முடியும்.
பெண்ணால் முடியுமா?
உண்மைதான்.
யார் அந்த பெண் எங்க இருக்கின்றார்?
யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழகெல்லாம் எல்லளவு எல்லளவு எடுத்து எவரெல்லாம் பெண்ணாக படைத்தா அந்த பெண்ணால் அந்த அரக்கன் அழிவான்.
அப்படியா? சுவாமி, சீக்கிரமாகட்டும் சுவாமி, படைத்து விடுங்கள்.
அப்படி என்றால் பார்க்க வேண்டுமா? இப்பொழுது பார். ஓம் பிரம்மாய நமக, ஓம் பிரம்மாய நமக, ஓம்.
ஆஹா, என்ன ஒரு அழகு சுவாமி! உலகில் உள்ள அழகையெல்லாம் எல்லளவு எல்லளவு எடுத்து ஒரு எவன பெண்ணாக படைத்து விட்டீர்கள் சுவாமி, படைத்து விட்டீர்கள்.
ஆமா, படைத்து விட்டு ஆமா, நான் படைத்ததே பதுமையாக தான் படைத்திருக்கிறேன்.
ஆனால் பருமையாக இருக்கிறது. அப்படியா? அப்படி என்றால் தாங்கள் இப்பொழுதே வாயை திறந்து விடுங்கள் சுவாமி.
அப்படியா?
ஆமா.
ஓ,
அப்பா அமருங்கள், அப்பா அமருங்கள். அப்பா, நான் அள்ளிமலரால் அடிப்பறித்திட தாமரையால் தாழ் பறித்திட்டாய். அள்ளிமலரால் அடிப்பறித்திட நான் தாமரையால் தாழ் பறித்திட்டாய். மந்தார மல்லி எடுத்து என் மனப்போல் மாலை கொடுத்து, மந்தார மல்லி எடுத்து என் மனப்போல் மாலை கொடுத்து தாமரையால் தாழ் பறித்து. அப்பா, என்னை வாழ்த்துங்கள். அப்பா, என்னை வாழ்த்து.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சுவாமி, ஆனால் ஒன்று பொருள் அதற்கு படைத்து விட்டீர்கள், அதுக்கு பேசும் சக்தியும் அளித்து விட்டீர்கள்.
அம்மா, ஆனால் என்றால் பெயரென்று இருக்க வேண்டும். ஆமா, உண்மைதான்.
இந்த பதுமை என்னவென்று அழைப்பது?
ஆமா, பெயர் இருந்தால் தானே சொல்லி அழைக்க முடியும்.
ஆமா,
என்னுடைய பெயர் இப்பொழுது திடீரென்று பிடித்ததால் திலோத்தமா, திலோத்தமா, திலோத்தமா.
வாங்க வாங்க.
அம்மா.
உலகில் இருக்கக்கூடிய அழகெல்லாம் எல்லளவு எல்லளவு எடுத்து ஒரு எவர்ல பெண்ணாக படைத்து திலோத்தமை என பெயரும் சூட்டி விட்டீர்கள்.
ஆமா,
ஆமா, என்னை படைத்த காரணம் என்ன?
காரணம் தெரியுமா?
ஐயோ அப்பா, காப்பாற்று காப்பாற்று என்று அழைக்கின்றார்களே, இவர்களாம் யார்? இவர்களுக்கு என்ன குறை நேர்ந்தது?
யார் தெரியுமா? தேவநாட்டிலே நாட்டியமாதர்கள் வீராண்டாபுரி ஆண்டு வரக்கூடிய சுந்தரோவன் உப சுந்தரால் அடிபட்டு வந்தவர்கள்.
தேவ சபையில் நாட்டியமாடக்கூடிய நாட்டிய மாதர்களா?
ஆமா,
இரண்டு அரக்கர்களால் அடிபட்டு வந்தவர்கள்.
உண்மை. அந்த அரக்கன் அழிய வேண்டும் என்று என்னிடம் முறையிட்டால் அந்த அரக்கனை அழிப்பதற்கு என்னால் முடியாது. அது ஒரு பெண்ணால் தான் முடியும் என்று உன்னை படைத்திருக்கின்றேன்.
ஓ, உங்களிடம் வாங்கிய வரத்தின்படி தாங்கள் அது அரக்கரை அழிக்க முடியவில்லை.
ஆமா,
அதனால் அந்த அரக்கரை அழிப்பதற்காக என்னை படைத்திருக்கின்றேன்.
ஆமா,
கவலை வேண்டாம், தேவர்களின் குறையை நான் தீர்த்து வைக்கின்றேன். இரண்டு அரக்கரையும் நான் அழிக்கின்றேன்.
அது பாரு.
இருந்தாலும் எப்படி தெரியுமா?
எப்படி?
அரக்கர்களை பார்த்து காதல் சாகசமாக நடித்து உங்களிடம் வாங்கிய வரத்தின்படி அண்ணன் கையில் தம்பி மாலவும் தம்பி கையில் அண்ணன் மாலவும் இருவரையும் அழைத்து விட்டு நான் வருகின்றேன்.
ஓ, நடித்து
இருந்தாலும் அது அடர்ந்த கானகம்.
நாடகம்
அந்த அடர்ந்த கானகத்திற்கு என்னால் தனியாக செல்ல முடியாது.
புறப்படி துணைக்கு நான் வருகின்றேன்.
வேண்டாம் அப்பா, என்னை எப்பொழுது படைத்தாயோ அதே போல் எனக்கு ஒரு ஆண் துணை ஒன்று படைத்து விடுங்கள்.
ஏ அம்மா, உன்னை படைத்தது நல்ல. இப்பொழுது ராகுகாலமாக இருக்கின்றது. ராகுகாலத்தில் படைத்தால் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா சொல்ல முடியாது. வேண்டாம், சொல்வதை
ராவு காலமாக இருந்தால் என்ன, பகல் காலமாக இருந்தால் என்ன, இப்பொழுது ஒரு ஆண் துணை ஒன்று வேண்டும்.
சரி, உனக்கு அல்லும் பகலும் ஆட்சியில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அது இல்லாம என்னால இருக்க முடியாதுப்பா.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. இப்பொழுது ஓ
அப்பா, ஆண் துணை ஒன்று கேட்டு எஞ்சி மலை மேல உட்கார்ந்து இருக்கு மாதிரி குரங்கு, இஞ்சி தின்ன குரங்கு அதே போலவே இருக்குது.
அம்மா, இஞ்சி துணை வருங்க. ஆமா,
ராவு காலத்துல படுக்குது, ராவு காலம் மாதிரியே அமைஞ்சு போச்சு.
ராகுகாலம் வரை
சரி, படுத்துதான் படுத்துட்டீங்க. அது வாயை கொஞ்சம் திறந்து
வாயை திறந்து விடுறதுக்கு முன்னே வந்து தெரியுமா
தடவி பாக்குது.
இப்பொழுது வா. ஓம் பிரமாய நமக. ஓம் பிரமாய நமக.
தந்தையே,
ஆ
பாதம்.
ஏன் வேப்பலக்காரி பிறந்தவனே?
தந்தையே, அவர் பாதம்.
அவனுக்கு உள்ள வேப்பல இருக்கா இல்லையா?
மாமா,
யார்? மாமா, உன்னை படைத்ததே நான், உனக்கு தந்தை அப்பா நினைக்க வேண்டும்.
அப்பா அப்பா அப்பா, எதுக்குப்பா என்ன அப்பா அப்பா படைக்கிற?
ஆமா, உன்னை படைத்ததே நான் இப்பொழுதுதான் படைத்தேன். நான் எங்கடா உன்னை அப்பா படைத்திருக்கேன்?
இப்பொழுதுதான் படைத்தீரா?
ஆமா,
எதற்காக படைத்தீங்க? என்ன காரணம்?
உன்னை படைத்தது காரணம் இருக்கின்றது, வேலை இருக்கின்றது, பொருளும் இருக்கின்றது.
காரணம் வேலை பொருள் இருக்கின்றதா?
ஆமா.
யார்?
ஐயா ஐயா ஐயா, அதே தான்டா. ஆமா,
ஏய், அதெல்லாம் அவனுக்கு தாங்காது.
மகனே, என்ன தேடுகிறாய்?
மாமா,
டேய், மாமா நாடி மண்டையில
அப்பா, என்ன என் துணியை அவுத்துட்டு என்ன செய்ய போறாரு?
ஏண்டா, அவள் உன் துணை அமைக்கவில்லை. அவள் அடிபட்ட வேகம் அழுது கொண்டு உன் காலை பிடித்து கெஞ்சி அழுகின்றார்கள்.
ஆ, துணி அவுத்துட்டு
ஏய், வாயை உடைச்சிருவேன்.
காலை பிடிச்சி கொஞ்சம் அழுகிறார்கள்.
என்ன வாட்டமா கட்டுறான் அவன். சொல்லுங்கம்மா.
சுவாமி, நாங்க யார் தெரியுமா?
யார் நீங்க எல்லாம்? யாரு?
நாங்க தான் தேவலோகத்தின் நாட்டிய மாதர்கள் சுவாமி.
நாட்டி மாதரா?
ஆமா, வீரகண்டாபுரி என்று கூடிய சுந்தன் உபசுந்தன் இரண்டு இருக்கிறார்களா அடிப்பட்டவர்கள்.
என்ன நடந்தது உங்களுக்கு? அடிப்பட்டாங்க, அடிச்சிட்டாங்களா? எங்க அடிச்சாங்க?
ஏய், தேம்ப கூடாது.
நீ ஊழி தேமாது,
பிடிக்காது.
நீ கீழே தூக்கிடுவ.
என்ன வாயிலேயே அடிச்சிட்டா.
வாயில அடிச்சா கம்யூனிட்டி அவனுக்கு அடிக்க தெரியல, வாய் கிழிற அளவுக்கு அடிச்சிருக்கணும் உன்னை. நீ சப்பி அழுவாண்டி.
ஏய், கத்தியாட வேண்டாம்.
மரியாதை கெட்டு
ஓ, ஏன் நினைக்கிறா? ஆ, அழாத அழாத அழாத, சொல்லு.
என்ன இங்கேயே அடிச்சிட்டான்.
சூத்துல அடிச்சா எங்க எங்க வாசிட்டா சூத்துல அடிச்சா பாரு கம்யூனிட்டி அவன்.
ஆமா,
நீ ஏன் பிதிக்கின்னு வாடா?
ஏய், அவன் என்ன கையில அவன் பிதுங்கிறதுங்க. ஏண்டா, எல்லாரும் அடிபட்டார்கள், உன் காலை பிடிச்சு கெஞ்சி ஆடுதான். ஒரு மூளை நின்று தேம்பி தேம்பி அழுதது பார்த்து கொண்டு தான் இருந்தேன். வாயை திறப்பதா திறக்க கூடாதா இது?
என்ன ஆச்சு?
எங்கெங்கயோ அடிச்சிட்டான்.
டேய், எங்கெங்கே
எங்கெங்கே அடிச்சானா? இடம் தெரியாத அடிச்சானா?
அவன் தெரிந்து புரிந்துதான் அடித்திருக்கின்றான்.
வெளிச்சத்தில் அடிச்சானா இருட்டில் அடிச்சானா? எங்கெங்கே அடிச்சான்னு சொல்றியே?
மேல இருந்து கீழே வரல மாணவரே அடிச்சிட்டான்.
கம்யூனிட்டி கண்ண முன்னே அடிச்சுக்கிறான் உன்னை.
அடிக்கிறான் அவனை.
ஆ, அடி அடி அந்த ஓ, ஆறு என்ன உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு ரத்தம் அடிக்கிறான். கசமா. என்னையே அடிச்சுட்டா சுவாமி.
எங்க அடிச்சான்?
எனக்கு குனிய வச்சு அடிக்கிறான் சுவாமி.
உனி வச்சு அந்த அளவுக்கு தாங்கலையா?
எங்க எங்க?
துணி வச்சு அடிச்சானா? சரி சரி. ஏ பொம்பளை,
பொங்கலா?
ஏ பெண்களே, கவலைப்பட வேண்டாம்.
பெண்களே,
சரி.
நீங்க போய் அந்த சனி முன்ன படுங்க. வந்து நான் உங்க துயரை நான் போக்குகிறேன்.
ஏய், நீ தானே எதுக்கு?
ஏய், என்ன போக்குற?
உங்க கஷ்டத்தை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா? சரி, போய் வரட்டா.
போ போ, போய் வா.
டாடா.
அடிப்படி வாத்தா.
ஏய்.
அவர்கள் போய்.